Hello everyone, welcome to KSR Datavizon. நான் சந்தோஷ். இந்த வீடியோல நம்ம டேட்டா இன்ஜினியரிங்னா என்ன, அதை யார் படிக்கலாம், அதை வச்சு நம்மளுக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றதை இந்த வீடியோல பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் டேட்டா இன்ஜினியரிங்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். டேட்டா இன்ஜினியரிங் அதுக்கப்புறம் ரோட் மேப் பார்க்கலாம். இதெல்லாம் இது படிக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவை, என்னென்ன ஸ்கில் இருக்கணும், யாரெல்லாம் படிக்கலான்றதை பார்த்துட்டு ஃபைனலாக வந்து நம்ம ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுக்கப்புறம் சேலரி பத்தி பார்க்கலாம். இப்போ டேட்டா இன்ஜினியரிங்னா என்னன்னு பார்ப்போம். ஏதாவது ஒரு ரீசெண்டான ஒரு மூவி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ ரீசெண்டான ஒரு மூவி தியேட்டர்ல போய் பாக்குறீங்கன்னு வைங்க. முதல்ல என்ன பண்ணுவீங்க? Actor, actress, director, screenplay இதெல்லாம் பத்தி பேசுவீங்க. ஏதாவது ஒரு மூவி நல்லா இருந்துச்சுன்னா, ஓகே இந்த ஹீரோ நல்லா பண்ணாங்க, இந்த ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க, இந்த டைரக்டர் நல்லா ஸ்டோரி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம், கரெக்டா? ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் the real hero ஸ்கிரீன்ல ஃப்ரண்ட்ல வரவங்க கிடையாது. ஒரு மூவிக்கான அந்த பேக்ரவுண்ட்ல யார் வேலை பார்க்குறாங்க அவங்க தான் ஒரு ரியல் ஹீரோ, கரெக்டா? ஆனா அவங்க வெளியவே வராது. கடைசியில படம் முடிஞ்சு அவங்க பேர் மட்டும் தான் அந்த இதுல வரும். பட் the real hero யார் கேட்டீங்கன்னா, பின்னாடி ஒரு ஒரு சீனும் நடக்கிறதுக்கு சவுண்ட் பிளேவா இருக்கட்டும், லைட் இருக்கட்டும், அப்புறம் கேமராமேன், வீடியோ மேன், அந்த செட்டிங்ஸ், இந்த போட்டோகிராஃபியா இருக்கட்டும், எதுவுமே இந்த பேக் எண்ட்ல பண்றவங்க தான் ஆக்சுவலா ரியல் ஆர்டிஸ்ட். ஒரு மூவியோட சக்சஸ் இவங்களுக்கும் கண்டிப்பா பங்கு இருக்கு, கரெக்டா? Because this people are helping us to build the show. இந்த பேக்ரவுண்ட்ல பண்றவங்களை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. இந்த பேக்ரவுண்ட்ல பண்றவங்க பத்தி யாரும் பேச மாட்டாங்க. எல்லாரும் அந்த front end hero, heroine, director பத்தி பேசுறாங்க தவிர இவங்களை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. ஆனா இவங்க இல்லைன்னா படமே இல்லைன்றது யாருக்கும் தெரியாது. அதுதான் ரியல் ஃபேக்ட். இவங்க எல்லாம் இல்லைன்னா ஒரு படமே கிடையாது. ஆனா அது தெரியாது. ஸோ இதே மாதிரிதான் ரியல் வேர்ல்ட்ல எவ்வளவோ ரோல் இருக்கு. ஓகே, வெப் டெவலப்பரா இருக்கட்டும், இல்ல ஆப் டெவலப்பரா இருக்கட்டும், மொபைல் டெவலப்பர், அப்புறம் டேட்டா சயின்டிஸ்டா இருக்கட்டும், இல்ல டேட்டா அனலிஸ்டா இருக்கட்டும், இல்ல பிஐ ரிப்போர்ட்டிங்கா இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ரோல்ஸ் இருக்கு. ஆனா எல்லாருமே சொல்றாங்க அந்த ஃப்ரண்ட் அண்ட் ஓகே அந்த ரிப்போர்ட் பண்ணலாம், இந்த வெப்சைட் பண்ணலாம், லுக் அண்ட் ஃபீல் இருக்கு. பட் இவங்களை பத்தி பேசவே மாட்டாங்கன்னா அது டேட்டா இன்ஜினியர்ஸ். ஏன் பேச மாட்டாங்கன்னா இவங்க எல்லாம் பேக் எண்ட்ல வேலை பார்க்கறதுனால அது யாருக்கும் தெரியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூவி நடத்தணும்னு வைங்க. அதுக்கு முதல்ல என்ன வேணும்? ஸ்டேஜ் ரெடி பண்ணணும். Okay, lights, sounds, power supply எல்லாமே இருக்கணும். அப்புறம் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரு ஆக்ஷன் சீன் கரெக்டா நடக்கணும்னா அதுக்கு எல்லாமே செட் பண்ணிருக்கணும், கரெக்டா? இது பண்ணாதான் ஒரு சீனை ஷூட் பண்ண முடியும். ஒரு சாதாரண ஒரு மூவி ஷூட்டுக்கே எவ்வளவுதான் பேக்ரவுண்ட்ல வேலை செய்யும் போது ஒரு கம்பெனியோட டேட்டா வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணா அதுக்கு எவ்வளவுதான் தேவை, கரெக்டா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், இப்ப KSR எடுத்துக்கோங்களேன். எங்க இன்ஸ்டியூட்டுக்கு வந்து நிறைய பக்கத்துல இருந்து எங்களுக்கு வந்து கால்ஸ் வருது. இன்ஸ்டாகிராம்ல இருந்து எங்களுக்கு கால் பண்றாங்க, ஃபேஸ்புக்ல இருந்து கால் பண்றாங்க, லிங்க்டின்ல இருந்து கால் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துல இருந்து நம்மளுக்கு கால் பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம், அதை வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணிட்டு அதை தான் ப்ராசஸ் பண்ண முடியும், கரெக்டா? ஸோ எல்லா வர டேட்டாவை என்ன பண்றோம், ஒரு பக்கமா நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி அந்த ஸ்டோரேஜ் பண்ண டேட்டா வந்து ப்ரீ ப்ராசஸிங் பண்ணணும். ப்ரீ ப்ராசஸிங் என்ன? நிறைய பேர் ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டாங்க, இமெயில் கொடுப்பாங்க, பேர் தப்பு தப்பா கொடுத்துருப்பாங்க, அப்புறம் ஏஜ் சரியா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கும் டேட்டா. அதெல்லாம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி டேட்டாவை கிளீன் பண்ணணும். அதே மாதிரி ஒருத்தவங்க என்ன பண்ணிருக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல இருந்து வந்திருக்கலாம், லிங்க்டின்ல இருந்து வந்திருக்கலாம். ஸோ ரெண்டு தடவை அவங்களுக்கு கால் பண்ண முடியாது. ரெண்டு தடவை கால் பண்ணா ஃபோன் வச்சிருவாங்க, கரெக்டா? இப்போ நீங்களே ஒரு நாளைக்கு 2-3 கிரெடிட் கார்டு கால் வந்து என்ன பண்ணுவீங்க, கட் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி KSR அதே மாதிரி உங்களுக்கு கால் பண்ணா நீங்க கட் பண்ணிடுவீங்க ஒரு டைம், ஓகே. ஸோ நான் என்ன பண்ணணும், டூப்ளிகேட்ஸை ரிமூவ் பண்ணணும், அன்வான்ட் ரெக்கார்ட்ஸை ரிமூவ் பண்ணணும். இதெல்லாம் பண்றது வந்து டேட்டா ப்ரீ ப்ராசஸிங் சொல்லுவாங்க. அப்புறமா டேட்டா வந்து வேற வேற இடத்துல இருந்து வரும்போது நான் அதை வந்து ஒரு பக்கமா I need to push, ஒரு பக்கம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும், சரியா? எல்லா பக்கத்துல இருந்து வருதுன்றதுக்காக எல்லா பக்கத்துலயும் ஸ்டோர் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு பிளேஸ் நான் தேடி பிடிச்சி அங்க நான் சேவ் பண்ணணும். அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் தேவைப்படும். அதே மாதிரி டேட்டா பைப்லைன் கிரியேஷன், அங்க டேப் ஓப்பன் பண்ணா இங்க தண்ணி வரணும், அந்த மாதிரி அங்க டேட்டா ஓப்பன் ஆச்சுன்னா இங்க எனக்கு சேவ் பண்ணும். அந்த மாதிரி பைப் லைன்ஸ் வந்து நான் பில்ட் பண்ணணும். ஓகே, ஸோ திடீர்னு மழை வருது, எங்கெல்லாம் அந்த மழை தண்ணி எங்கெல்லாம் போகணுன்றது நம்ம பிளான் பண்றோம்ல. ஸோ அதே மாதிரி டேட்டா வரும்போது நம்ம அது எங்க போகணுன்றது நம்ம பிளான் பண்ணி ரெடியா வைக்கணும். அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ், அது அப்பப்போ நம்ம பைப்பை செக் பண்ற மாதிரி ஒர்க் ஆகுதா இல்லையா, லீக் ஆகுதா இல்லையா அப்படின்னு நம்ம செக் பண்ற மாதிரி இங்க வந்து மெயின்டெனன்ஸும் பண்ணணும். ஃபைனலா ஒரு வேலை ஏதாவது ஆயிடுச்சுன்னா பேக்கப், அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்குலாம் நம்ம பேக்கப் எடுக்கணும். ஸோ நான் மூவிக்கு என்னென்ன தேவைன்னு சொன்னோம், அதே தான் ரியல் டைம்ல டேட்டாவை பத்தி பண்றோம். ஸோ இதுதான் டேட்டா இன்ஜினியர்ஸோட வேலை. ஓகே, ஸோ இப்போ ஆக்சுவலா சப்ஜெக்ட்குள்ள போகலாம். டேட்டா இன்ஜினியர்ஸ் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி டேட்டா வந்து வேற வேற இடத்துல இருந்து வருது. ஒரு கம்பெனிக்கு வந்து வெப்சைட்ல இருந்து வரும், மொபைல் டேட்டால இருந்து வரும், கரெக்டா? அப்புறம் நிறைய பேர் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுவாங்க, அதுல இருந்து வரும். நிறைய பேர் வந்து எக்ஸல்ல ஸ்டோர் பண்ணுவாங்க, அதுல இருந்து வரும். டேட்டா பேஸ்ல இருந்து வரும். எல்லா பக்கத்துல இருந்து ஒரு கம்பெனிக்கு டேட்டா வரும். அந்த எல்லா கம்பெனில இருந்து வர டேட்டா வந்து எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீம்ஸ் அனுப்புறதுனால அது கிளீனா இருக்காது. அதை முதல்ல நம்ம கிளீன் பண்ணணும். அதுக்குதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவோம், டிரான்ஸ்ஃபார்ம் பண்றது. ஸோ எக்ஸ்ட்ராக்ட்ன்றது எக்ஸ்ட்ராக்ட் பண்றது வேற வேற இடத்துல இருந்து, டிரான்ஸ்ஃபார்ம் பண்றது கிளீன் டேட்டாவை கிளீன் பண்ணி ஒரு ஸ்டேபிளான பிளேஸ்ல வைக்கிறதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லுவோம். அதுக்கப்புறம் யார் கேட்கறாங்க, இப்ப பிஐ ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கறாங்க, இல்லைன்னா data scientist எங்க டேட்டாவை கேட்கறாங்கன்னா, இப்ப யாராவது உங்ககிட்ட கேட்டா அதை கொடுக்கும்போது அதை கிளீனா கொடுக்கணும்ல, அதுதான் லோட். யாராவது கேட்கும் போது அவங்க கிட்ட போய் நம்ம இந்த டேட்டாவா கொடுக்கணும். ஸோ இதுதான் எக்ஸ்ட்ராக்ட், டிரான்ஸ்ஃபார்ம் அண்ட் லோட். இதை பண்றதுதான் டேட்டா இன்ஜினியர்ஸ். ஆனா ETL developers சொல்றது பார்த்தீங்கன்னா இப்ப எல்லாருமே டேட்டா இன்ஜினியர்ஸ் ஒரு பாஸ்ட் வேர்டை யூஸ் பண்றாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ராக்ட், டிரான்ஸ்ஃபார்ம், லோட் வந்து சும்மா பண்ண முடியாது, அதுக்கு கொஞ்சம் டெக்னாலஜிஸ்லாம் தெரியணும். அந்த டெக்னாலஜிஸ் என்னன்னு பார்க்கும்போது முதல்ல இது எதுக்கு தேவை? டேட்டா வந்து வேற வேற பக்கமா இருக்கும்போது நம்ம டேட்டா கரெக்டா இல்லாத போது என்ன ஆகுதுன்னா, பிசினஸ் ஒழுங்கா வராது. ஓகே, டேட்டா தான் மெயின். டேட்டாவே நம்ம கிட்ட கரெக்டா இல்லைன்னா எவ்வளவு பிசினஸ் பண்ணணும்னு சொல்ல முடியாது, எவ்வளவு ரெவென்யூ பண்ணணும்னு சொல்ல முடியாது, என்ன டிசிஷன் எடுக்கலாம்ன்றது சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல். இந்த இன்ஜினியர்ஸால தான் நம்மளுக்கு டேட்டா கரெக்டா வரனால நம்ம வேற வேற ரெக்கமெண்டேஷன்ஸ், அவுட் கம்பெனி எப்படி க்ரோ பண்றதுன்ற எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அனாலிசிஸ் தெரியும். இப்போ இந்த பர்டிகுலர் ரோல்ல வந்து என்ன பண்றாங்க, கிளீனா டேட்டா வந்து ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் மூவ் பண்றது. Okay, so more and more data நம்ம ஓகே டேட்டா நிறைய வந்து அதை நம்ம இக்னோர் பண்ணலாம் முடியாது. ஏன்னா ஒரு ஒரு டேட்டா பாயிண்ட்ல நம்மளுக்கு இன்னும் பிசினஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கரெக்டா? So more data, more analysis, more profit. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணும்போது அந்த ஃப்ளோ வந்து கரெக்டா இருக்கணும். இதெல்லாம் பண்றது டேட்டா இன்ஜினியர்ஸ். டேட்டா இன்ஜினியர்ஸ் இல்லைன்னா data scientist, டேட்டா அனலிஸ்டே கிடையாது. This is a main role. எல்லா ரோலுக்கும் மெயின் ரூட் பாத்தீங்கன்னா டேட்டா இன்ஜினியர்ஸ். டேட்டா இன்ஜினியர்ஸ் இல்லைன்னா வேற எந்த ரோல்லையும் நம்ம கரெக்டா டேட்டா யூஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ரோலுக்கு நம்ம என்னென்னலாம் படிக்கணுன்றத பார்ப்போம். முதல்ல தேவை டேட்டா வந்து ஒரு டேட்டா பேஸ் கிட்ட இருந்து நம்ம எடுக்கணும், கரெக்டா? அதுக்கு வந்து நான் தமிழ்ல பேசினா, கன்னடால பேசினா, இங்கிலீஷ்ல பேசினா அதுக்கு புரியாது. டேட்டா பேஸ்க்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு. அந்த லாங்குவேஜ்ல பேசினா மட்டும்தான் அதுக்கு புரியும். அந்த லாங்குவேஜ் என்னன்னா எஸ்கியூஎல். ஸோ எஸ்கியூஎல்ன்றது ஒரு லாங்குவேஜ், ஸ்ட்ரக்சர்ட் குவரி லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜ்ல நான் பேசினா மட்டும்தான் டேட்டா பேஸ் புரியும். அதே மாதிரி கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் மாதிரி வரும். ஒரு டாக்குமெண்ட்ஸ்னா கீ வேல்யூ பேர் இல்லைன்னா ஒரு ஃபைல் மாதிரி வரும். அதுகிட்டயும் பேசணும். அது பேசுறதுக்கு நோ சீக்வல்ன்ற ஒரு டெக்னாலஜி இருக்கு. ஸோ சீக்வல், நோ சீக்வல்னா மெயினா டேட்டா பேஸ்ல இருந்து நம்ம வந்து பேசி அந்த டேட்டா எடுக்கிறதுக்கு அந்த லாங்குவேஜ் வரும். இப்போ அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கும் அப்ளிகேஷன் வந்து வரும், வெப் அப்ளிகேஷன் வரும், ஏபிஐல இருந்து வரும், வெப்ல இருந்து வரும். அது கூட பேசுறதுக்கு சீக்வல் முடியாது. அது பேசுறதுக்கு ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் வரும். அது என்னது? பைத்தான். ஸோ இன் ஷார்ட் சொல்லணும்னா டேட்டா பேஸ் கிட்ட பேசுறதுக்கு ஒரு லாங்குவேஜும், வெப் அப்ளிகேஷன் வேற வேற அப்ளிகேஷன் கிட்ட பேசுறதுக்கு ஒரு லாங்குவேஜ். அந்த ரெண்டு லாங்குவேஜ் தான் சீக்வல் அண்ட் பைத்தான். இது ரெண்டு நம்ம கிட்ட இருக்குதுன்னா முன்னாடி என்ன பார்ப்போம்னா, ஓகே நம்ம லாங்குவேஜ்லாம் படிச்சிட்டோம், அந்த ரெண்டு டேட்டா பேஸ்ல இருந்தும் அப்ளிகேஷன்ல இருந்தும் நம்ம எப்படி டேட்டா எடுக்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணும். எல்லா டேட்டாவும் ஒரே டேபிள்ல போய் வந்து டம்ப் பண்ண முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்க வீட்லயே பாத்துக்கோங்க, ஒரு கபோர்ட் இருக்கு. எல்லா துணியும் அந்த கபோர்ட்ல போட்டா ஒரு துணி எடுக்கிறதுக்கு எல்லா துணியும் எடுக்கணும், கரெக்டா? இல்ல நம்ம ஏதாவது தேடுறோம்னா அந்த டைம் கிடைக்காது. இதை நம்ம ஆர்கனைஸ் பண்ணிருந்தோம்னா, ஓகே இது ஃபார்மல் ஷர்ட்ஸ், இது வந்து ஃபங்க்ஷன் வேர் அப்படின்னு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிருந்தோம்னா ஈஸியா எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அது மாதிரி ஆர்கனைஸ் பண்றதுக்கு டேட்டா வேர் ஹவுசிங்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணுவோம். எந்தெந்த டேபிள் எந்தெந்த ரெக்கார்ட் இருக்கா ஸ்டோர் ஆகணும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸா வந்து ப்ராப்ளம் வந்து நிறைய ஆயிட்டு இருக்கு. ஏன்னா டேட்டா வந்து நிறைய நிறைய யூஸ் பண்றாங்க. Smart phones, smart devices, internet எல்லாம் யூஸ் பண்றாங்க. டேட்டா வந்து இப்போ நார்மல் டேட்டா இல்லை, இப்போ எல்லாமே Big Data ஆயிட்டு இருக்கு. எல்லாமே பெரிய பெரிய டேட்டாவா ஜென்ரேட் ஆயிட்டு இருக்கு இன்டர்நெட் மேல. ஸோ இதெல்லாமே ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளம் வந்து எப்படி சால்வ் பண்ணலான்றதுக்கு ஹடூப்னு ஒரு சொல்யூஷன் வந்தது. ஹடூப் என்ன பண்றாங்கன்னா டேட்டா வந்து மல்டிபிள் சிஸ்டம்ல வந்து ஸ்பிளிட் பண்ணுவாங்க. ஸோ அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அது போக அதோட கொஞ்சம் அட்வான்ஸ் பார்த்தா ஸ்பார்க்னு ஒன்று வந்தது. ஸோ பிக் டேட்டான்றது ப்ராப்ளம், அதுக்கு சொல்யூஷன் வந்து ஹடூப் அண்ட் ஸ்பார்க். எப்படி வந்து Big Data மேனேஜ் பண்றாங்க நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு டேட்டா ஜென்ரேட் ஆயிருக்கு. ஆனா எல்லா சிஸ்டமும் நல்லா ஓடிட்டு இருக்கு. அது எப்படி? So something is running in the back end. Back end வந்து எப்படியோ ப்ராசஸ் ஆயிட்டு ஒர்க் ஆயிட்டு இருக்கு. அது எப்படி? அது வந்து ஹடூப் ஸ்பார்க்ல பார்ப்போம். இது எல்லாமே வந்து நம்ம ஆன் பிரெம்ல பண்றதுல கிளவுட்ல பண்ண போறோம். ஸோ அந்த கிளவுட்ல பண்றதுக்கு தான் வந்து ஒரு கிளவுட் படிக்கலாம். அந்த கிளவுட் வந்து AWS இருக்கட்டும், அஜூரா இருக்கட்டும், GCP. For example இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்க இன்ஸ்டியூட்லேயே பார்த்துக்கோங்களேன், நானே ஃபீஸ் கலெக்ட் பண்ணி நானே சொல்லி கொடுத்து நானே எல்லா ஸ்டூடெண்ட் பேசினா முடியுமா? முடியாது. அது வந்து எனக்கு ஓவர்லோட் ஆகும். ஸோ எனக்குன்னு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து சொல்லிக் கொடுக்கணும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எங்க கம்பெனில நானே டேட்டா மேனேஜ் பண்ணிட்டு நானே சொல்லிக் கொடுக்கணும் முடியாது. அதனால என்ன பண்றோம், டேட்டா மேனேஜ் பண்றதுக்குன்னு நம்ம வேற ஒருத்தவங்க கிட்ட காசு கொடுத்து ஹையர் பண்ணி அவங்கள பார்க்க சொல்றோம். அதே தான் கிளவுட். நாங்க பாத்துக்கிறதுக்கு பதிலா ஒரு கிளவுட் கம்பெனிக்கு கொடுத்து நீங்க இந்தாங்க இந்த காசு வச்சுக்கோங்க, எங்களுக்கு இந்த மாதிரி டேட்டா பாத்துக்கோங்க, நாங்க 10 வருஷத்துக்கு எங்க டேட்டா வந்து இது ஸ்டோர் ஆகும் பாத்துக்கோங்க அப்படின்றோம். அதுதான் கிளவுட். இதுல நீங்க எந்த கிளவுட் வேணாலும் யூஸ் பண்ணுங்க. AWS use பண்ணலாம், GCP use பண்ணலாம், இல்ல அஜூர் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டா நம்ம அந்த டேட்டா பைப்லைன் ஸ்டோரேஜும் ப்ராசஸிங்கும் ரெண்டே மெயின் ப்ராப்ளம் தான். டேட்டா நிறைய பக்கத்துல வரும்போது ஒன்னு ஸ்டோர் பண்ண இடம் இல்ல, ஒன்னு ப்ராசஸ் பண்ண இடம் இல்ல. இது ரெண்டை சால்வ் பண்றதுதான் ஒரு டேட்டா இன்ஜினியரோட ரோல். ஓகேவா? ஸோ இதுல இதை படிக்கிறதுக்கு எப்படி ரோட் மேப்ன்றதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் டேட்டா பேஸ் கிட்ட பேசுறதுக்கு ஒரு லாங்குவேஜும் அப்ளிகேஷன் கிட்ட பேசுறதுக்கு ஒரு லாங்குவேஜும் ரெண்டும் கத்துக்கணும். SQL, Python. Okay, so எல்லாருமே கோடிங் வேணாம் அப்படின்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கோடிங்ல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபியூச்சர். ஏன்னா ஐடில பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டெவலப்பர்ஸ், செகண்ட் டெஸ்டர்ஸ், அப்புறம் தான் சப்போர்ட் பீப்புள். ஓகே, ஸோ டெவலப்பரா இருக்கிறது எப்பவுமே ஒரு கெத்துன்னு சொல்லலாம். ஓகே, பேக்கேஜ் நிறைய வரும். ஓகே, அவங்க என்ன சொன்னாலும் நம்ம அதெல்லாம் புரிஞ்சு பண்ண முடியும். ஸோ டெவலப் பண்றது வந்து ஒரு பேஷன் மாதிரி நம்ம வச்சுட்டோம்னு வைங்களேன், subject will be very easy. So அதனால கோடிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. SQL, Python இந்த ரெண்டுமே ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அங்கே 50% நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்க. 50% SQL Python படிச்சு முடிச்சாலே எங்க டேட்டா இன்ஜினியரிங் முடிச்ச மாதிரி. அதுக்கப்புறம் எல்லாம் அந்த எப்படி ஆர்கனைஸ் பண்றது, எப்படி டேட்டாவை கொண்டு வருது, எப்படி ஸ்டோர் பண்றது, எல்லாமே அதான் லாங்குவேஜ் தெரியுதே. இப்போ என்கிட்ட லாங்குவேஜ் தெரியுதுன்னா நான் அதை ஈஸியா பேசி கம்யூனிகேட் பண்ண முடியுதுல்ல. அதே மாதிரி SQL Python தெரிஞ்சு நம்ம ஈஸியா வந்து ஹடூப் ஸ்பார்க் யூஸ் பண்ணி நம்ம வந்து பில்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி மேனேஜ் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்கு, அவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் ஒப்படைக்கணும். ஓகே, ஸ்டோர் பண்றதாகட்டும், ப்ராசஸ் பண்றது எல்லாத்தையும் கிளவுட்ல பண்ண போறோம். இது எல்லாத்தையும் சேர்க்கறது தான் டேட்டா இன்ஜினியரிங். கரெக்டா படிச்சா 100 டேஸ்ல வந்து டெய்லி 2 ஹவர்ஸ் கரெக்டா 100 டேஸ்ல வந்து படிச்சு முடிச்சணும். ஆனா இது வந்து ஈஸியான சப்ஜெக்ட் இல்லை. நான் நிறைய சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு 10 டெக்னாலஜி சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனா இது கொஞ்சம் கஷ்டம். ஆனா it's really worth. உங்களுக்கு ஹை பேக்கேஜ் வேணும், இல்லை நான் வந்து லைஃப்ல செட்டில் ஆகணும், எனக்கு இன்னொரு 10-15 வருஷத்துக்கு எனக்கு லே ஆஃப் பத்தி யோசிக்கவே கூடாது, எந்த கம்பெனியா இருந்தாலும் என்னால சர்வைவ் ஆகணும்னா data engineering is the best. ஏன்னா Data Engineer இல்லாம மற்ற ரோல்லாம் அஃபெக்ட் ஆயிட்டு இருக்கு, டேட்டா ஒழுங்கா வராம. அந்த ஸ்டேஜ் செட் பண்ண வேண்டியதே இவங்க தான். அந்த ஸ்டேஜ், அந்த அதாவது டேட்டாவே கரெக்டா மேனேஜ் பண்ற ஒரே ஆள் டேட்டா இன்ஜினியர்ஸ். ஸோ அந்த டேட்டா இன்ஜினியர்ஸ் படிச்சா கண்டிப்பா ஒரு நேரத்துல கெரியர் இருக்கு. சேலரி பார்த்தா முக்காவாசி சேலரி எல்லாமே ஹை பேக்கேஜ் சேலரி தான். பேங்கிங், டெலிகம்யூனிகேஷன், ஹெல்த் கேர் அப்படின்னு ஒரு எல்லா டொமைன்லயும் டேட்டா யூஸ் பண்றாங்க. டேட்டா யூஸ் பண்ணாத டொமைனே கிடையாது. ஸோ அதனால ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தா நிறைய. ஸோ லாஸ்ட் 2 இயர்ஸ்லேயே நாங்கள் பார்த்துட்டோம். இன்னும் நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா 50% அதிகமாகும் தான் சொல்றாங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அதிகமாகும், சேலரியும் அதிகமாகும் சொல்றாங்க. ஸோ இந்த கோர்ஸ் படிக்கிறது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த கோர்ஸை பத்தி இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா எங்க டீமுக்கு கால் பண்ணுங்க. We have a mentorship, one on one mentorship கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பேசிட்டு உங்களுக்கு இதை பத்தி கோர்ஸை பத்தி இன்னும் டீட்டெயிலாகவும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.